Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ் வந்து அதர் லாங்குவேஜ், அதாவது மற்ற மொழிகளில் மொத்தம் 6 படங்கள் நடிச்சிருக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள், எந்தெந்த லாங்குவேஜில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலையாளத்தில் ஒரு படமும், ஹிந்தியில் 3 படமும், இங்கிலீஷில் 2 படமும், மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 படங்கள் நடிச்சிருக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள், எந்தெந்த வருஷம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா நம்ம மலையாளத்தில் நடித்த படத்தை பார்த்துடலாம். மலையாளத்தில் 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் கம்பத் அண்ட் கம்பத் அப்படிங்கிற படத்தில் ஹிம்செல்ஃபாவும் நடிச்சு பார்ப்பலங்க நம்ம தனுஷ். இதுதான் மலையாளத்தில் ஒரே ஒரு படம் தான் நடிச்சுக்காப்புல நம்ம தனுஷ். அதுக்கடுத்து நம்ம ஹிந்தியில் நடித்த படங்களை பற்றி பார்த்துலாம். ஹிந்தியில் 3 படங்கள் நடிச்சுக்காப்புலங்க. அது என்னென்ன படங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் டீட்டெயிலாக சொல்லிடுறேங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 30வது வயசில் ரஞ்சனா அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை வந்து ஆனந்த் எல்ராய் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. நம்ம தனுஷ் வந்து குண்டன் சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துலாம். ரெண்டாவது படம் ஹிந்தியில் 2015ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 32வது வயசில் அமிதாப் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆர் பல்கி வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் வந்து சமிதாப் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவதாக ஹிந்தியில் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு தன்னுடைய 38வது வயசில் அந்துராங்கி ரே அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் ஆனந்த் எல்ராய் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் வெங்கடேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்தில் ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த 3 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து இங்கிலீஷில் தாங்க. இங்கிலீஷில் 2 படங்கள் நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு தன்னுடைய 35வது வயசில் the extraordinary journey of Fakir அப்படிங்கிற படம் தாங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2022ஆம் ஆண்டு நம்ம தனுஷனுடைய 39வது வயசில் த கிரே மேன் அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் வந்து நம்ம தனுஷ் இங்கிலீஷில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த 6 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள்.